தஞ்சை மாவட்டத்தில் இளம்பெண் ஆணவ கொலை செய்யப்பட்ட வழக்கில் பெற்ற தாயும் தந்தையுமே கொலையாளிகள் என்பது உறுதியாகியுள்ளது. மகளின் சாம்பல் கூட மிஞ்சாமல் அவர்கள் தடயத்தை அழித்தது உட்பட பல அதிர்ச்சி தகவல்கள் வெளிச்சத்திற்கு வந்துள்ளன. அது குறித்து இந்த தொகுப்பு விளக்குகிறது.
புது வாழ்வை தொடங்கப் போகும் பூரிப்பில் இருந்த இந்த இளம் தம்பதியின் பெரும் கனவு சாதி ஆணவத்தால் 3 நாட்களில் பொசுங்கி போயிருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே இருக்கக்கூடிய வட்டாத்திக்கோட்டை நெய்விடுதி கிராமத்தை சேர்ந்த பெருமாள் ரோஜா தம்பதியின் மகள் ஐஸ்வர்யா. நெய்விடுதிக்கு அருகே இருக்கும் பூவாலூரை சேர்ந்த பாஸ்கர் என்பவரது மகன் நவீனும் ஐஸ்வர்யாவும் பள்ளி காலத்தில் இருந்தே நண்பர்கள். படிப்பை முடித்த இருவரும் திருப்பூரில் உள்ள வெவ்வேறு கம்பெனியில் வேலை செய்து வந்தனர். அங்கும் நட்பு தொடர்ந்து காதலாக மாறி இருவரும் திருமணம் செய்து கொள்ள முடிவு செய்தனர். நவீன் பட்டியலின சமூகத்தை சேர்ந்தவர் என்பதால் அவரை ஏற்க மறுத்த ஐஸ்வர்யாவின் பெற்றோர் மாப்பிள்ளை பார்க்க துவங்கினர். இதனால் உஷாரான காதலர்கள் கடந்த 31ஆம் தேதி நண்பர்கள் முன்னிலையில் பிள்ளையார் கோயில் ஒன்றில் திருமணம் செய்து கொண்டு பல்லடம் அருகே உள்ள வீரபாண்டி பகுதியில் ஒரு வீட்டில் பல கனவுகளுடன் வாழ்க்கையை தொடங்கினர்.
அவ்வளவுதான். ஹாப்பி வெட்டிங்.
அப்படியே ரெண்டு பேரும் இங்க பாருங்க.
ஹாப்பி மேரேஜ் லைஃபா.
ஆனால் அவர்கள் திருமணம் செய்து கொண்டதன் வீடியோ காட்சியை வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக பார்த்த ஐஸ்வர்யாவின் பெற்றோர் பல்லடம் காவல் நிலையத்தில் புகார் தந்தனர். போலீசார் காதல் தம்பதியை தேடி பிடித்து பஞ்சாயத்து செய்து நவீனிடம் இருந்து ஐஸ்வர்யாவை பிரித்து பெற்றோருடன் சொந்த ஊருக்கு அனுப்பி வைத்தனர். எப்படியும் தன் மனைவி திரும்ப வந்து விடுவார் என காத்திருந்த நவீனுக்கு ஐஸ்வர்யா தூக்கு போட்டு இறந்து விட்டதாகவும் உறவினர்களுக்கு கூட சொல்லாமல் அவரது உடலை பெற்றோர் எரித்து விட்டதாகவும் வந்த தகவல் பேரிடியாய் இறங்கியிருக்கிறது. பதறிப்போய் பட்டாத்திக்கோட்டை காவல் நிலையத்தில் புகாரளித்தார் நவீன். இதற்கிடையில் சொந்த கிராமத்தினரும் ஐஸ்வர்யா குறித்த சந்தேகத்தை எழுப்பியதோடு கிராம நிர்வாக அலுவலரையும் அணுகியிருக்கிறார்கள். பிரச்சனை முற்றிய நிலையில்தான் பெருமாள் மற்றும் ரோஜா இருவரும் தலைமறைவாகிவிட்டனர். அவர்களை தேடி பிடித்த போலீசார் சுமார் 15 மணி நேரம் விசாரணை நடத்தினார்கள். ஐஸ்வர்யாவை அழைத்து சென்ற நொடி முதல் நரக வேதனை தரும் அளவுக்கு கொடூரமாக தாக்கி கொலை செய்தது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. பெற்றோர் இருவருமே மகளை எப்படி கொலை செய்து எரித்தார்கள் என்பதை அப்படியே நடித்தும் காட்டியுள்ளனர்.
இருவர் மீதும் கொலை வழக்கு, தடயங்களை மறைத்தல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த காவல்துறை பட்டுக்கோட்டை குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி 15 நாள் நீதிமன்ற காவலில் அடைத்திருக்கிறது. ஐஸ்வர்யா மறைந்த துக்கத்தில் தவித்து வரும் நவீனுக்கும் அவர் வசிக்கும் பூவாலூர் கிராமத்திற்கும் 24 மணி நேரம் போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் ஐஸ்வர்யாவின் சம்மதம் இன்றி பெற்றோருடன் அனுப்பி வைத்த காவல் ஆய்வாளர் முருகையா சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளார். இந்த சூழலில் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்கவும் ஆணவ கொலைகளுக்கு எதிரான தனிச்சட்டம் இயற்ற வேண்டும் எனவும் கோரிக்கைகள் வலுத்து வருகின்றன.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.